அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு பயணச் சலுகைகள் அறிவிப்பு, பிரதமர்கொடுத்த கிஃப்ட். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எட்டாவது ஊதியக் குழுவிற்கு பிறகு மோடி அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கு புதிய பயணச் சலுகைகளை அறிவித்துள்ளது. தேஜஸ், வந்தே பாரத் போன்ற ரயில்களில் பயணம் செய்யவும் பயணச் செலவை பெறவும் வசதிகள் உள்ளன. பதவி நிலைக்கு ஏற்ப பயணச் சலுகைகள் வேறுபடும். LDC travel benefit. Modi அரசு சமீபத்தில் எட்டாவது ஊதியக் குழுவை அறிவித்தது. இந்த குழு அடுத்த ஆண்டு அமைக்கப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம் கணிசமாக உயரும். ஓய்வூதியமும் அதிகரிக்கும். மோடி அரசு மீண்டும் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. எட்டாவது ஊதியக் குழுவிற்கு பிறகு மீண்டும் ஒரு நல்ல செய்தி. இதனால் ஊழியர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் பயனடைவார்கள். கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஊழியர்கள் இப்போது தேஜஸ், வந்தே பாரத், ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்களில் பயணம் செய்யலாம். சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் ஊழியர்களின் பயணம் இன்னும் வசதியாகவும் விரைவாகவும் இருக்கும். டிராவல் பெர்க்ஸ். பதவி நிலைக்கு ஏற்ப வசதிகள் இருக்கும். அதன்படி நிலை 12 அல்லது அதற்கு மேல் எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் பயணம் வசதி, நிலை 6 முதல் 11 வரை ஏசி 3 டியரில் பயண அனுமதி, நிலை 5 அல்லது அதற்கு கீழ் ஏசி 3 டியரில் பயண வசதி உள்ளது. எய்த் பே கமிஷன். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரண்டு முறை சொந்த ஊருக்கு அல்லது நாட்டின் வேறு எங்கேயாவது பயணம் செய்வதற்கான பயணச் செலவு வழங்கப்படும். ஒவ்வொரு 2 ஆண்டு காலத்திற்கும் இந்த வசதி கிடைக்கும். ஊழியர்கள் 4 ஆண்டுகளில் இரண்டு முறை இந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம். முதல் 2 ஆண்டுகளில் சொந்த ஊர் பயணத்திற்கும், இரண்டாவது 2 ஆண்டுகளில் விடுமுறைக்கால பயணத்திற்கும் பயண செலவை பெறலாம். இவ்வாறு அரசு ஊழியர்களுக்கு பல சலுகைகளை மோடி அரசு அறிவித்துள்ளது. புதிய ஊதியக்குழு 2026 முதல் செயல்பாட்டுக்கு வரும். இதன் விளைவாக குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 51,000ஆக இருக்கும். பென்ஷன். அதேபோல் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 25,000 ரூபாயாக இருக்கும். புத்தாண்டில் ஒரு பெரிய அறிவிப்பு வரும். இதற்கிடையில் அரசு மீண்டும் ஊழியர்களுக்கு பல சலுகைகளை அறிவித்துள்ளது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.